ஆ, கதகளு கதகளு நிஜமான கதகளு.
எப்ப பாரு அம்மா அப்பா இதுதான் உனக்கு தெரியும். என்னை பத்தி என்னைக்காச்சும் நீ யோசிச்சிருக்கியா?
ஏங்க எதுக்கு இப்ப கோவப்படுறீங்க?
கோவப்படாம வேற என்ன பண்ண சொல்ற? இது பாரு, நான் சொன்னது சொன்னதுதான். இந்த குழந்தை நமக்கு வேணாம்.
மரகதம், டிவி ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. இவ எதை நினைச்சுக்கிட்டு இப்படி உட்கார்ந்திருக்கா? மரகதம், ஏ மரகதம்,
அம்மா கூப்பிட்டீங்களா?
கூப்பிட்டீங்களாவா? எவ்வளவு நேரமா மரகதம் மரகதம்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், உன் பேசாட்டுக்கு உட்கார்ந்து இருக்க. என்ன ஆச்சுமா?
ஒன்னும் இல்லம்மா, சும்மா தான் உட்காந்துருக்கேன்.
கண்ணெல்லாம் ஏதோ கலங்கி இருக்கு.
இல்லம்மா, கண்ணுல ஏதோ தூசி விழுந்துருச்சு போல இருக்கு. சொல்லுங்கம்மா.
ரத்னத்துக்கு சாப்பாடு கொடுத்துட்டேமா, அவன் சாப்பிட்டுட்டு வேலைக்கு கிளம்பிட்டான். சரி நீ ரூம்ல தூங்கிட்டு இருப்பேன்னு நினைச்சு உன்னை பார்க்க வந்தேன். ஆனா நீ ரூம்ல இல்ல, இங்க உட்கார்ந்துருக்க.
ஆமாம்மா, எவ்வளோ நேரம் தான் தூங்கிட்டே இருக்குது, ஒரு மாதிரியா இருக்கு. அதனால தான் சரி கொஞ்சம் நேரம் டிவி பார்க்கலாமேன்னு வந்து உட்காந்தேன்.
சரி ரத்னத்துக்கிட்ட பேசுனியா? அவன் எதுவும் சொன்னானா?
அம்மா கிட்ட பேசாம இவர் சொன்னதை சொல்லிடுவோமா? ம் வேணாம், தேவையில்லாம ஏதாவது பிரச்சனை வரும்.
மரகதம்,
ஆ கேட்டேம்மா அவர்கிட்ட. ஒன்றும் இல்லையாம்மா, அவர் ஆபீஸ்ல ஏதோ பிரச்சனையா, அவ்வளோதான். அவர் நல்லாதாம்மா இருக்காரு.
ஒண்ணும் இல்லைன்னா சரிதான். அதெல்லாம் இருக்கட்டும், நீ ஏன் இப்படி இருக்க?
நான் சும்மாதாம்மா இருக்கேன், கொஞ்சம் டயர்டா இருக்கு அதான்.
சரி வா, முதல்ல சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடு, சரியா? வா.
மா
என்னடா?
மா உன் கையால சாப்பிட்டு எத்தனை நாள் ஆகுது, நீ எனக்கு ஊட்டி விடுறியா?
சரிடா, அம்மா போய் சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வரேன்.
ம் சரிம்மா. ஆ போதுமா.
என்ன சாப்பிடுற? வயிற்றுல பிள்ளை இருக்கு, அதுக்கும் சேர்த்து சாப்பிடணும். இன்னும் ரெண்டு வாய் வாங்கு.
இல்லம்மா எனக்கு போதும், ஒரு மாதிரியா இருக்கு.
என்னம்மா நீ? சரி வா, வந்து படு. நீ படுத்துக்கோ, குழந்தை எந்திரிச்சிருப்பா, நான் போய் என்னன்னு பாக்குறேன். என்ன
மா
என்னடா?
அம்மா நான் உன் மடியில படுத்துக்கவா?
தாராளமா படுக்கலாம் வா. ஆனா உனக்கு என்ன ஆச்சு? ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
இல்லம்மா மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அதான்.
என்ன கஷ்டம்?
இல்லம்மா ரெண்டு குழந்தையும் சேர்த்து எப்படி வளர்க்க போறேன்னு தெரியாம கொஞ்சம் பயமா இருக்குமா.
என்ன மரகதம் இப்படி பேசிட்டு இருக்க? நான் உங்க மூணு பேரை வளர்க்கல? அது போக சந்தோஷம் வளர்த்தது யாரு? நீ தானே. சின்ன வயசுல இருந்து அவனை நீ தானே வளர்த்த. இப்போ ஒரு ரெண்டு குழந்தைய உன்னால வளர்க்க முடியாதா? என்ன பேசுற நீ? தேவையில்லாம எதையாவது நினைச்சுக்கிட்டு இருக்காத. வா வந்து படு.
உலகத்தின் பந்தங்கள் எல்லாம் நீ சொல்லித் தந்தாயே. பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் வழி நடத்தி சென்றாய். உனக்கே ஓர் தொட்டில் கட்டி நானே தாயை மாறிட வேண்டும். அரரிராரோ நான் இங்கு பாட, தாயினை கண்ணுறங்கு என்னோட மடி சாய்ந்து.
என்னது இது, குழம்பு நல்லாவே இல்ல. முன்னாடியாவது ஏதாவது திங்கிற மாதிரி இருக்கும், இப்ப என்ன வாயிலேயே வைக்க வர மாட்டேங்குது. ஆஹ் வயசாயிட்டே போகுதுல்ல, அதான் பக்குவமும் போகுது போல இருக்கு. ஹம் இந்த பையன் வந்து தின்னுட்டு என்ன சொல்ல போறானோ. காலகாலத்துல இந்த பையனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சாதான் வர மருமக கையால ருசியா சாப்பிடவாவது முடியும். எங்க இந்த பையன் காலையில இருந்து ஆளையே காணோம். ஆஹ் இருட்டிருச்சு, இன்னும் வரல. யாரையும் அனுப்பிச்சு பார்த்துட்டு வரவாவது சொல்லுவோமா? எம்மா அலமேலு, ஏ அலமேலு,
நம்ம குடும்பம் நல்ல குடும்பம், மல்லிகை மல்லிகை காத்தும் சந்தன சந்தன பாட்டும்.
எம்மா எவ்வளவு நேரமா இதையே பாத்துட்டு இருப்ப? சேனலை மாத்துமா. இருடா, ஏதோ நம்ம குடும்பம்னு புது நாடகத்தை ஏதோ போடுறானே, எப்ப போடுறான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். நீ வேற. ஏம்மா, அது ஒண்ணு இப்ப போடல, விரைவில் இருந்தா போட்டிருக்கான். போடும்போது பாரு.
ஏ அலமேலு, ஏ அலமேலு,
என்னங்க கொஞ்ச நேரம் டிவி பார்க்க விடலான்னா இவன் பார்க்க விட மாட்டேங்கிறா, இப்ப நீங்க வேற. என்னது?
வெளியே அந்த பெரியவர் நின்னு அலமேலு அலமேலுன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. போய் என்னன்னு கேட்காம இங்க உட்கார்ந்து நாடகத்தை பாத்துக்கிட்டு இருக்க.
ஆமா கேட்காமையா இருக்கு, எல்லாம் கேட்டுட்டும் கேட்காத மாதிரி தான் உட்கார்ந்துருக்கேன். அந்த ஆளுக்கு வேற வேலை பொழுப்பு இல்ல.
ஏன் ஏன் இப்படி பேசுற? பாவம், உடம்பு சரியில்லாத ஆளு, பாவம், அவருக்கு ஒரு கை விளங்காம கிடக்கு. அதோட வீட்டு வேலை எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்காரு. ஏதாவது உதவிக்கு தானே எப்பயாவது கூப்பிடுறாரு. போய் என்னன்னு கேள.
இவ்வளவு கரிசனம் காட்டுறது நீங்க போய் கேட்க வேண்டியதானே?
ஒன்னதானே கூப்பிடுறாரு, போ.
பாரு தள்ளுடா, இவன் ஒருத்தன் மடியில கிடந்துட்டு இருக்கான். என்னையா கூப்பிட்டீங்களா?
ஆமாம்மா, அப்பத்துல இருந்து கூப்பிட்டுட்டே இருந்தேன். வேலையா இருந்தியோ?
ஆமாங்கய்யா, உள்ள பாத்திரம் கழுவிட்டு இருந்தேன். நீங்க கூப்பிட்டது கேட்கவே இல்ல. அப்புறம் அவர் தான் சொன்னாரு நீங்க கூப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னு. என்னையா விஷயம்?
அது ஒண்ணும் இல்லம்மா, இந்த அரவிந்த் பையன் காலையில இருந்து ஆளையே காணோம். இருட்டிருச்சு, இன்னும் வீட்டுக்கு வரல. அதான் உன் பையன் இருந்தா போய் பார்த்துட்டு வர சொல்லலாமேன்னு கூப்பிட்டேன். இருக்கானா?
ஆமா, இவன் பையனுக்கு வேற வேலை பொறுப்பு இல்ல, குடிச்சிட்டு எங்கிட்டாச்சும் கிடப்பான். இவனை தேடுறதுக்கு ஏன் பிள்ளைய அனுப்பணும்.
என்னம்மா இருக்கானா?
ஆ இருக்காங்கய்யா, ஏதோ நாளைக்கு பரீட்சையா, விழுந்து விழுந்து படிச்சுக்கிட்டு கிடக்கான். நான் கூட சக்கரை வாங்கணும் போய் வாங்கிட்டு வாடான்னு அதுக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டான்.
அப்படியா, பரீட்சைக்கு படிக்கிறானா? சரிம்மா. அதான் வீட்டுல டிவி போட்டி சத்தம் கேட்டுச்சு, அதான் டிவி பார்த்துட்டு இருக்கானோ என்னவோன்னு போய் பார்த்துட்டு வரியா அப்படின்னு கேட்கலாம்னு வந்தேன்.
கிழவனுக்கு கையை தான் விளங்காம கிடக்கு, காதெல்லாம் நல்லா தான் கேக்குது. அது என் வீட்டுக்காரர் பாக்குற வேலையா? பிள்ளை பரீட்சைக்கு படிக்குதேன்னு இல்லாம உட்கார்ந்து டிவியை பாத்துட்டு இருக்காரு. அவருக்கு என்ன பொழுதன்னைக்கு இதுதான் வேலை.
கரண்ட் போயிடுச்சா?
இப்ப போனா விடியற வரைக்கும் வராதே.
சரிம்மா, நீ உள்ள போ. கரண்ட் இல்லாத நேரத்துல பிள்ளைய அனுப்புனாலும் அது சரியாவும் இருக்காது. நான் இப்படியே இங்க உட்காந்து அவன் வரானான்னு பாக்குறேன்.
ஆ சரிங்கய்யா.
இந்த பயலுக்கு எப்பதான் பொறுப்பு வரப்போகுதோ இறைவா. உலகமே மாயா, வாழ்க்கைய மாயா. ஏ அரவிந்த், எங்கயா போன காலையில இருந்து? என்ன சித்தப்பா தேடுனியா? ஏண்டா ஏற்கனவே கரண்ட் போய் கண்ணே தெரிய மாட்டேங்குது, இதுல குடிச்சிட்டு குருட்டு கண்ணாடிய வேற மாட்டிக்கிட்டு இப்படி போதையில நடந்து வரியே, எங்கிட்ட விழுந்து இருந்துன்னா என்னடா பண்றது? ஐயோ சித்தப்பா, சும்மா சத்தம் போட்டுட்டே இருக்காத. என் கூட குடிக்க வந்தவகிட்ட காசு இல்ல, அதான் என் காசு குடுத்துட்டு அவன் கண்ணாடியை நான் வாங்கிக்கிட்டேன். எப்படி இருக்கு எனக்கு? ஏண்டா நீயே குடிக்க காசு இல்லாம நாலு பேர்கிட்ட வாங்கிட்டு திரிவ, உனக்கு எதுடா காசு? என்ன சித்தப்பா, தேதியெல்லாம் பாக்குறது இல்லையா? இன்னைக்கு ஒன்னா தேதி, அதான் போய் தாய் கிழவி கிட்ட காசை வாங்கிட்டு வர. ஏண்டா இப்படி குடிச்சு குடிச்சு இப்படி உன் வாழ்க்கைய கெடுத்துக்கிற? உனக்கு சீக்கிரமா ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சாதான்டா நீ உருப்படுவ. ஆட போ சித்தப்பா, நீ இப்படி சொன்னதான் போய் கிளவிக்கிட்ட சுஷ்மாவை என்னை கல்யாணம் பண்ணி வைக்க சொன்னா அவ அந்த கிளிய கிழிக்கிறா. ஏண்டா அறிவு கேட்டவனே, உன்னை யாருடா போய் சுஷ்மாவை பொண்ணு கேட்க சொன்னது? நீ தானே சொன்ன சித்தப்பா, சுஷ்மா தான் நம்ம வீட்டு மருமக, அவளை கல்யாணம் பண்ணி வச்சா நீ உன் வாழ்க்கையில நல்லா வருவானு. அதான் நானே போய் கேட்டேன். ஏண்டா உன்னை யாரா முந்திரி கொட்டை மாதிரி முந்த சொன்னது? காரியத்தை கெடுத்து வச்சிருக்க. அன்னிக்கிட்ட பேசி நானே உன்னை அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னேன்ல, அதுக்குள்ள உன்னை யாரு போய் பேச சொன்னது? அதுவும் குடிச்சிட்டு போய் பேசியிருக்க. உன்னெல்லாம் என்ன செய்யறதுன்னு தெரியலடா. என்ன சித்தப்பா நீயே என் மேல இவ்வளவு கோவப்படுற? சரி சரி விடு, காலையில நீ போய் என் தாய் கிழவிய பார்த்து சம்மதம் பேசிட்டு வந்துரு. என்ன சரியா? என்ன சமைச்சியா இல்லையா? வா வா வந்து சாப்பாடு போடு வா. டேய் அங்க எங்கடா போற? வீட்டுக்கு. வீடு இங்க இருக்குடா. ஓ அப்படியா? ச்சே, தலை இழுத்து.
பருப்பு கடை பருப்பு கடை சொல்லுங்கப்பா.
பருப்பு கடை பருப்பு கடைன்னு சொல்லி விளையாடணுமா என் தங்கத்துக்கு? யார் உங்களுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்தா?
பாட்டி சொல்லிக்கிட்டாங்க.
சரி, என் தங்கத்துக்கு அப்பா சொல்றேன். பருப்பு கடை பருப்பு கடை அப்பாவுக்கு கொஞ்சம், பருப்பு கடை பருப்பு கடை அம்மாவுக்கு கொஞ்சம், பாட்டிக்கு கொஞ்சம், தாத்தாவுக்கு கொஞ்சம், பாப்பாவுக்கு கொஞ்சம். நண்டூருது நரி ஊறுது, நண்டூருது நரி ஊறுது.
அப்ப இன்னும் சொல்லுங்கப்பா. என்னங்க?
என்ன?
ஏங்க கொஞ்சம் கடைக்கு போகணும்.
போயிட்டு வா. என்கிட்ட எது கேக்குற?
நான் ஒன்னும் போகல, நீங்க கொஞ்சம் கடைக்கு போயிட்டு வாங்க, கொஞ்சம் பொருள் வாங்க வேண்டியது இருக்கு.
ஏ, காலையில இருந்து என்ன பண்ணிட்டு இருந்த? வீட்டுல சும்மா தானே இருக்க? ஆ, காலையிலே வாங்கணும்னு சொன்னா வரும்போது வாங்கிட்டு வந்திருப்பேன்ல. இப்ப ராத்திரி ஆயிடுச்சு. இப்ப என்னத்த போய் வாங்கிக்கிட்டு நாளைக்கு பாத்துக்கலாம் போ.
ஏங்க எறும்பு தொல்லை தாங்க முடியல, அதுக்கு மருந்து வைக்கணும், கொஞ்சம் போய் வாங்கிட்டு வாங்க. ஒரு பொருள் வீட்டுல இருக்க மாட்டேங்குது, எல்லாத்தையும் எறும்பு வச்சுக்கிட்டு கிடக்கு. அப்ப நானும் கடைக்கு வருவேன். ஏய் இப்ப நீ எங்கடி கடைக்கு கிளம்புற? சாப்பிட்டு தூங்க வேணுமா? பேசாம இரு.
என்ன ஆச்சுமா, ஏமா அழுகுறீங்க?
அப்ப நானும் கடைக்கு வருவேன்.
சரி சரி, அப்பா உன்னை கூட்டிட்டு போறேன்.
ஏங்க நான் தான் சொல்றேன்ல, அவ சாப்பிட்டுட்டு தூங்கணும்னு, நீங்க மட்டும் போயிட்டு வாங்க.
எதுக்கு இப்ப நீ கத்துக்கிட்டு இருக்க? அதான் வாங்கன்னு சொல்லிட்டல, வாங்கிட்டு வரேன். நீ போ, போய் உன் வேலையை பாரு.
ஆமா, என் மேலதான் கோவப்பட தெரியும். இவங்க பண்ற வேலைக்கெல்லாம் நம்ம கோவப்பட்டா என்ன ஆகுறதுக்கு?
என்ன என்ன முணங்கிட்டு இருக்க?
ஒண்ணும் முணங்கல.
இப்ப உனக்கு என்னதான் பிரச்சனை? எதுக்கு இப்படி மூஞ்ச கடுக்கடுன்னு வச்சுக்கிட்டு இருக்க?
நான் மட்டுமா வச்சிட்டு இருக்கேன்? உங்க மூஞ்சிய போய் நீங்க கண்ணாடியில பாருங்க, அப்புறமா என்கிட்ட சொல்லலாம்.
இந்த வீட்டுக்கு எதுவும் பேசுறதுக்கு வழி இல்ல. காலையில பேசுனத மனசுல வச்சுக்கிட்டு தானே இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க.
ஆமா, குழந்தை வேணான்னு சொன்னா இப்படிதான் இருப்பாங்க. இப்படி இல்லாம வேற எப்படி இருப்பாங்க? எல்லாருக்கும் ஸ்வீட் செஞ்சு கொடுத்து சந்தோஷமா கொண்டாடிட்டா இருப்பாங்க. அம்மாவுக்கு பையனுக்கும் ஒரே புத்தி தான்.
இப்ப எதுக்கு தேவையில்லாம நீ எங்க அம்மாவை இழுக்கிற?
இழுக்காம வேற என்ன செய்வாங்க? மாசமா இருக்கேன்னு சொன்னா வாழ்த்தணும், அதை விட்டுட்டு மறுபடியும் பொம்பளை பிள்ளைய பெத்து கொடுத்து என் பையனுக்கு செலவு வச்சிடாதீங்கன்னு உங்க அம்மா சொல்றாங்க. நீங்களும் அதுக்கு பயந்துகிட்டு தானே குழந்தை வேணான்னு சொல்றீங்க.
அறிவு கிட்டத்தனமா பேசாத மருகதம். பொம்பளை பிள்ளை பிறந்துரும் அதனால வேணான்னு சொன்னேனா? இப்போதைக்கு குழந்தை வேணாம், கொஞ்சம் கடன் இருக்கு, பாத்துக்கலாம் தானே சொல்றேன்.
எங்க கடனை பத்தி நீங்க எதுக்குங்க கவலைப்படுறீங்க?
பின்ன நான் கவலைப்படாம வேற யார் கவலைப்படுவா? காலையில உன்கிட்ட சொன்னதுதான், திரும்ப திரும்ப எல்லாம் என்னால பேசிட்டு இருக்க முடியாது. வீடுக்கு வாங்க கடன் இருக்கு, ரெண்டு தங்கச்சிங்க இருக்காங்க, இவ நாளைக்கு வளர்ந்து நிப்பா, இதெல்லாம் இருக்கு, இதெல்லாம் அப்புறம் வேற யார் பாக்குறது?
ஏங்க அப்பா தான் அவரோட சொத்துல எனக்கும் ஒரு பங்கு எழுதி வைக்கிறேன்னு சொல்லியிருக்காருல்ல, அப்புறம் எதுக்கு நீங்க தேவையில்லாம யோசிச்சுட்டு இருக்கீங்க?
நாமளா போய் அப்பா கிட்ட கேட்டோம், அவரா தானே எழுதி வைக்கிறேன்னு சொன்னாரு. அத அவர் என் பேர்ல எழுதி வச்சா அது நம்ம சொத்து தானேங்க. அதுல இருந்து எல்லாத்தையும் பாத்துக்கலாம்ல.
இந்த பாரு மரகதம், இப்படி ஒரு எண்ணம் இருந்தா தயவு செஞ்சு அது உன் மனசுல இருந்து அழிச்சிரு. நான் என்ன உன் சொத்து சுகத்துக்கு ஆசைப்பட்ட நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்?
இல்லங்க, அது வந்து
இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வரும்னு எனக்கு நல்லாவே தெரியும். இந்த பாரு, எனக்கு உன் சொத்து சுகம் எதுவுமே எனக்கு வேணாம். உங்க அப்பா கொடுக்குறாருன்னு நீ வாங்கிட்டேன்னா அது உன்னோட வச்சுக்கோ. என்கிட்ட கேட்டீங்கன்னா அதுவும் தேவையில்லாததுதான். என் பிள்ளையையும் என் தங்கச்சிகளையும் எப்படி கரை சேர்க்கணும்னு எனக்கு தெரியும். யாரோட காசும் பணமும் எனக்கு முக்கியம் இல்ல. நீ அழாதடா தங்கம், வா நம்ம கடைக்கு போயிட்டு வரலாம் வா.
ஏங்க, நீங்க குழந்தை வேணான்னு சொன்னதுனால தாங்க நான் அப்படி சொன்னேன்.
எதுவும் இப்ப பேசாத மரகதம்.
அப்பா, அது என்னதுப்பா?
எதுமா?
அதோ அங்க வானத்துல மேல இருக்கு பாருங்க, அது என்னதுப்பா?
அது நிலாமா.
அப்பா, எனக்கு அந்த நிலா வேணும்பா, எனக்கு வாங்கி கொடுங்கப்பா.
என்னது நிலா வேணுமா? நிலா எல்லாம் வாங்க முடியாதுமா. வா அப்பா கடைக்கு கூட்டிட்டு போய் உனக்கு சாக்லேட் வாங்கி தரேன்.
எனக்கு நிலா தான் வேணும் அப்பா, எனக்கு நிலா வாங்கி தாங்கப்பா.
மலர், சேட்டை பண்ணக்கூடாது, நிலா எல்லாம் வாங்கி தர முடியாது, வா.
இல்ல, எனக்கு நிலா தான் வேணும், எனக்கு நிலா வாங்கி கொடுங்கப்பா, ப்ளீஸ் பா, வாங்கி கொடுங்கப்பா.
நல்லா பேச கத்துக்கிட்ட, எது சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற. நீ அப்பா பொண்ணு தானே?
ஆமா.
அப்போ அப்பா சொன்னது கேப்பியா மாட்டியா?
கேப்பேன், ஆனா எனக்கு நிலா வேணும்பா, ப்ளீஸ் பா, நிலா வாங்கி கொடுங்கப்பா.
சரி அப்பா நிலா வாங்கி தரேன். ஆனா இந்த நிலா வேணாம். இந்த நிலா பாரு உடஞ்சிருக்கு. அம்மா ராத்திரியில உனக்கு சாப்பாடு ஊட்டும் போது வானத்துல ஒரு பெரிய நிலா வரும் பாரு, ரவுண்டா அழகா.
ம், ஆமா.
ஆஹ் அந்த நிலா வந்ததுக்கு அப்புறம் அப்பா உனக்கு வாங்கி தருவேன். இது பாரு உடஞ்சிருக்கு, அதனால இது வேணாம். வா அப்பா கூட வா, அப்பா உனக்கு கடையில போய் வேற ஏதாவது வாங்கி தரேன், சரியா?
ம், சரிப்பா.
உம் நல்ல பிள்ளை, அப்பா சொல்லி பேச்சு கேட்கணும். வாங்க
அப்பா, நம்ம இப்ப எங்கப்பா போறோம்?
கடைக்கு போய் எறும்புக்கு மருந்து வாங்க போறோம்.
எறும்புக்கு என்ன ஆச்சுப்பா? எறும்புக்கு உடம்பு சரியில்லையாப்பா?
என்னடா என்ன சொல்ற?
ஆமாப்பா, எனக்கு உடம்பு சரியில்லாம போனாதான் அம்மா எனக்கு மருந்து கொடுப்பா. அதை குடிச்ச உடனே எனக்கு உடம்பு சரியாயிடும். அப்ப நீ எறும்புக்கு மருந்து வாங்க போறல, அப்ப எறும்புக்கு உடம்பு சரியில்லையா? என்ன ஆச்சுப்பா எறும்புக்கு? எறும்புக்கு காய்ச்சல் அடிக்குதாப்பா?
இல்லடா கண்ணு, எறும்புக்கு மருந்து வாங்க போறேன்னா எறும்பு நம்ம வீட்டுல ரொம்ப இருக்குல்ல, நம்மள கடிச்சு கடிச்சு வைக்குதுல, அதனால அது கொல்றதுக்காக அப்பா மருந்து வாங்க போறேன்.
என்னப்பா சொல்ற? கொல்றதுன்னா என்னதுப்பா?
ஐயோ, இப்ப இவளுக்கு என்னத்த சொல்லி புரிய வைக்கிறது? இல்லடா கண்ணு, அப்பா உனக்கு சாக்லேட் பிஸ்கட் இதெல்லாம் வாங்கி தரேன்ல, அதுல எல்லாமே எறும்பு வந்துருதான். அதனால அந்த எறும்புக்கு மருந்து போட்டுட்டா அந்த எறும்பு செத்து போயிடும், திரும்ப வராது. அதனாலதான்.
என்னப்பா சொல்றீங்க? எறும்பு திரும்ப வராதா?
ம்ஹும், வராது.
அச்சச்சோ பாவம், எறும்போட அம்மாவும் எறும்போட அப்பாவும் எறும்பு தேடுவாங்கல்லப்பா. எறும்பு என்னோட பிஸ்கெட் சாக்லேட் எல்லாமே சாப்பிடட்டும்பா, எறும்பை கொல்ல வேணாம்ப்பா, ப்ளீஸ் பா.
ஐயோ, என் பொண்ணு எறும்பு கூட கொல்ல வேணாம்னு சொல்றா. ஆனா நான் எவ்வளவு பெரிய பாவத்தை செய்ய பார்த்தேன். என் குழந்தையவே இந்த உலகத்தை பாக்குறதுக்கு முன்னாடி அதை கருவிலேயே அழிக்க பார்த்தேனே. என் பொண்ணுக்கு இருக்கிற இரக்க மனசு கூட எனக்கு இல்லாம போச்சே. நான் எப்படி இப்படி கல் நெஞ்சக்காரனா மாறினேன்? இந்த பாவத்தை மட்டும் நான் செஞ்சிருந்தா அந்த குற்ற உணர்ச்சியே என்னை வாழ்நாள் முழுக்க கொன்றிருக்கும்.
அப்பா ப்ளீஸ் பா.
சரிம்மா, எறும்ப கொல்ல வேணாம், வா நம்ம வீட்டுக்கு போலாம்.